Welcome to our channel. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து தக்காளி கடையல். இன்றைக்கி நைட்டு டின்னர் வந்து எங்களுக்கு இட்லி தக்காளி கடையல். இதுக்கு வந்து கடுகு ஒரு ஸ்பூன் தாளிச்சிட்டு வெங்காயம் ஒரு சின்னதாக வெங்காயம் நறுக்கி போட்டிருக்கு, 4 தக்காளி பொடியாக நறுக்கி போட்டிருக்கு, பூண்டு ஒரு 3-4 பல், அப்புறம் பச்சை மிளகா 2 உடச்சி போட்டிருக்கு, கருவேப்பிலை. இது நல்லா வதங்கணுன்னு உப்பு போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வரும் பாருங்க. இப்போ வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு. மல்லித்தூள் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன். இது வந்து 1 டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள். தக்காளி கொஞ்சம் புளிப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கூட போட்டுக்கிறேன். சால்ட் ஏற்கனவே போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் ஹையில் வச்சுட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் வந்து இட்லி ஊற்றி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இதே இந்த மசாலாலாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா கொதிக்க விட்டுடலாம். இது வந்து நல்லா இட்லியில் வந்து தண்ணியாக ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நல்லா கொதிச்ச உடனே பார்க்கலாம். சூப்பரான தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். தக்காளி குழம்பு, தக்காளி கடையல் என்ன வேணால் சொல்லலாம். இந்த அளவுக்கு இருக்கணும். இருந்தால் தான் நல்லா ரொம்ப ஜம்முன்னு இட்லியில் நல்லா இது பண்ணி பெரட்டி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இட்லி பாருங்கள், நல்லா சுடுது பயங்கரமாக, அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குது இட்லி.
சும்மா ஜம்முன்னு இப்படி ஊற்றி சாப்பிடணும் நம்ம. பாருங்க, சூப்பரான தக்காளி குழம்பு இல்லை கடையில் ஏதோ எது வேணாலும் சொல்லலாம், ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். எத்தனை இட்லி வேணாலும் சாப்பிடலாம் அதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.